நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். T N All Driver Association National Highway Drivers Union. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை பதிமூணாம் தேதி ஏழாவது மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வருடம். நம்ம தேனி நிர்வாக அலுவலகத்துல இருந்து இந்த பதிவு நண்பர்களே. எதுக்காக இந்த பதிவு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி ஒன்றியத்துல இருந்து நண்பர் தமிழ்ச்செல்வன் நம்மளை பார்க்கறதுக்காக அங்க இருந்து நம்ம தேனி ஆபீஸுக்கு நிர்வாக அலுவலகத்துக்கு வந்திருக்காங்க. இந்த தகவலை நண்பர்களுக்கு முதல்ல தெரியப்படுத்திக்கிறேன். என்ன தகவல் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நண்பர் நார்மலா நம்ம கிட்ட போன்ல பேசிட்டு இருந்த நண்பர் தான். ஒரு சில விஷயங்கள் மட்டும் என்கிட்ட போன்ல ஷேர் பண்ணார். போன்ல ஷேர் பண்ணப்ப அந்த செயல்பாடுகள் ரொம்பவும் பிடிச்சிருந்தது. அதனால நம்ம சங்கத்துல அவருக்கு நிர்வாகியாக கிருஷ்ணகிரி மாவட்ட துணைத் தலைவர் பொறுப்பு கொடுத்துருக்கோம். அந்த பொறுப்புக்கு முதல்ல கொடுக்கறதுக்கு அவரு அதை விட ஒரு அடி மேலேயே இருக்காரு. அவருடைய செயல்பாடுகள் அந்த மாதிரி. அதை நண்பர்கிட்டயே கேளுங்க, உங்களுக்கே தெரியும் நண்பர்களே. நண்பரே வணக்கம். இப்ப நீங்க தனிப்பட்ட முறையில இரண்டு சம்பவங்கள் பண்ணீங்க இல்லையா?
கண்டி கண்டிப்பாக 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 ஓங்கல்ண்ணே, ஓங்கல்ல நான் வந்து இது மவ்வா லோடு ஏற்றி போயிருந்தேன்.
என்கிட்ட சொன்ன ரெண்டு சம்பவம், அதை நண்பர்களுக்கு தெரியப்படுத்துங்க. ம்
பார்த்தீங்கன்னா ஒரு நண்பர் வந்து பன்னெண்டு வீலு செகண்ட் ஆக்சில் டயரு கலந்து உள்ளே போயிடுச்சு. நடுவில் நிற்கிறார், சிக்னல் நிற்கிறார் அண்ணன். நான் யாரையும் கேட்கல, வண்டி குறுக்கு நிப்பாட்டி வண்டி நிப்பாட்டி அவர் கிளியர் பண்ணி ஓரம் விட்டுட்டு அவர் நன்றி சொல்லிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஒதுக்கி அவருக்காக இறங்கி செயல்பட்டுட்டு வந்தேன். ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா ஒரு டைம் வரும்போது ஒரு நண்பர் ஸ்டெப்பினி பஞ்சர் ஆகி நின்றுந்தாரு. சொந்த ஸ்டெப்பினியை கழட்டி கொடுத்து அவர் வந்து தர்ம ரீதிக்கும் வந்து தாவு சுட்டி விட்டேன். ஏன்னா என்ன, நான் வந்து சங்கத்துக்கு சேராத்துக்கு முன்னே நான் உதவி செஞ்சேன். சங்கத்துக்கு சேர்ந்த மாதிரி சில உதவி பண்ணிட்டு இருக்கேன். வழியில பார்த்தா ஒரு சில உதவி பண்ணுறோம். ஏதாவது வண்டி நிற்கிற பிரேக் டவுன் ஆகிட்டா தண்ணி இல்லை அரிசியோ பருப்பு எது இருக்கிறத தரமாக கொடுத்து வரேன். என்ன முடியுதோ பண்ணிட்டு வரேன். அந்த மாதிரி எல்லா டிரைவர்களும் அதே மாதிரி செஞ்சால் நல்லாயிருக்கும்.
எல்லாம் செஞ்சுட்டு தான் இருக்காங்க. எல்லாம் வந்து செஞ்சுட்டு தான் இருக்காங்க.
ஆமாம், அவங்க கேட்டு பண்ணுறத விட நம்ம கேட்காம பண்ணுறதா நமக்கு நம்முடைய இனத்துக்கு அது கரெக்டாக இருக்கும், மரியாதை வரும் நாளைக்கு எல்லாருமே. ஏன்னா நம்ம அவங்க கேட்டு பண்ணுறது வந்து புண்ணியம் கிடையாது, மரியாதை இல்லை. நாமளா கொடுத்தால் அது மரியாதை. அது அவங்களா கேட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்க தர்மம் கேட்குற மாதிரி ஆகிடும். நம்முடைய இனத்தை நாம தர்மம் கேட்க விடக்கூடாது. ஒரு நிற்கிறாங்கன்னா நாமளே நின்று இறங்கி என்ன உதவி இது பண்ணணுமா செய்யணுமா இல்லை ஒரு ஹெல்ப் பண்ணணுமா பண்ணிட்டு வந்தோம்னா அது நம்மளுடைய இனத்துக்கு நமக்கு ஒரு ஒற்றுமை அர்த்தம். அவங்க கேட்டு பண்ணோம்னா அது நம்ம வந்து அவங்க நம்ம கையேந்திர மாதிரி ஆகிடும். என்னைக்கும் அந்த மாதிரி விட்டுறாதீங்க நம்ம இனத்தை. அதாவது கேட்டு கேட்டு நல்லா இருக்கும்.
அந்த டிரைவர் திருப்பி ஸ்டெப்னி கொடுக்கும்போது ரூபா கொடுக்கணும்னு நினைச்சாருன்னு ஏதோ சொன்னீங்க.
அதான் அதெல்லாம் வந்து ஒரு உதவி அவங்க பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க மனசுல செய்கிறாங்க. அது நம்ம காசு வாங்கி பண்ணோம்னா நன்றி கிடையாது, நம்ம கூலி சரி ஆயிடும். ஒருத்தர் ரூபாய் எதிர்பார்க்காம அந்த ஹெல்ப்பை பண்ணிட்டு வாங்க. ஆமா.
நண்பர்களே, இப்ப நீங்களே தகவலை கேட்டிருப்பீங்க. அதாவது ஒருத்தர் உதவின்னு கேட்கல, ஆனா அவருக்கு உதவி தேவை அப்படிங்கிறத நண்பர் உணர்ந்து அவர் அந்த இடத்துல பிரேக் டவுன்ல இருக்காருன்னு சொல்லி அவரா நிப்பாட்டி உதவி பண்ணி வந்திருக்காரு. உதவி பண்ணதுக்கும் பணம் கொடுத்துருக்காங்க, அது வேண்டாம், அப்ப நான் அந்த உதவி பண்ணவே தேவையில்லையா அப்படின்னு இருக்காரு. இந்த இடத்துலதான் இருக்கு டிரைவரினுடைய மனிதாபிமானம். நம்மளுடைய மனசாட்சி நமக்கு ஒரு விஷயத்த சொல்லும், இதை செய்ய அப்படின்னு. அந்த இடத்துல அதை இறங்கி செய்யும் போதுதான் எந்த ஒரு பிரதிபலனும் எதிர்பார்க்காமல், உள் நோக்கம் இல்லாம ஒருத்தர் கஷ்டப்படுறாரு, அந்த கஷ்டத்துக்கு உதவி பண்ணணும், நம்மளுடைய நிலைமை என்னன்றது நம்ம யோசிக்காமல் செய்யக்கூடிய அந்த செயல் தான் கடவுள் நேரடியா வந்து ஒரு மனிதனுக்கு செய்யற செயல்னு புராணங்கள் சொல்லுது. அதைத்தான் நண்பர் செஞ்சிருக்காரு. எந்த ஒரு பிரதிபலனும் எதிர்பார்க்கல. எனக்கே இந்த மாதிரி சம்பவங்கள் நடந்திருக்கு. ஒரு சில நண்பர்கள் வந்து உதவி பண்ணியிருக்காங்க, அதுல இருந்து நான் உதவி பண்ண ஆரம்பிச்சேன். இது எதுக்காக நம்ம சொல்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒருத்தருக்கு உதவி தேவை அப்படின்னா அவர் கேட்டு நம்ம செய்யணும்ன்றதுல நிப்பாட்டி நண்பா என்ன உதவி வேணும் செஞ்சு கொடுக்கிறேன் போது அந்த ஒரு தைரியம், அந்த ஒரு நிமிஷம் அவங்களுக்கு அந்த வேலைகள் சீக்கிரமா நடக்கும். மனசுக்குள்ள ஒரு எண்ணம் தோணும், ஓட்டுநர்கள் எந்த ஒரு இடத்துல பிரச்சனையா இருந்தாலும் நிப்பாட்டி என்னன்னு கேட்டுட்டு போவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை எல்லாரும் மனசுலயும் வரும்போது இந்த தவறான விஷயங்கள் நடக்குது பாத்தீங்களா, ரோட்ல அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை நடக்குது, கேட்கறதுக்கு யாரும் இல்ல அப்படின்ற அந்த நிலைமை மாறும். ஒருத்தருக்கு ஒரு பிரேக் டவுன் ஆகி நின்னாலும் நாலு வண்டி நிப்பாட்டி கேட்கும் போது அந்த இடத்துல வேற ஒரு சம்பவமே நடக்குது. ஒரு வண்டி நிப்பாட்டி பார்க்கும்போது அந்த சம்பவத்தை தவிர்க்கிறதுக்கான சூழ்நிலைகள் உருவாகும். இப்படியான விஷயங்களை நம்ம செய்யும் போதுதான் நம்மளுடைய ஓட்டுநர் இனத்தினுடைய மரியாதையை நம்ம மீட்டு கொண்டு வர முடியும். இன்னைக்கு நாம ஒருத்தருக்கு உதவி பண்றோம் அப்படின்னா நாளைக்கு அவரு இன்னொருத்தருக்கு உதவி பண்ணுவாரு. இந்த மாதிரிதான் நம்மளுடைய ஓட்டுநர்களினுடைய அந்த மனிதாபிமானத்தை கொண்டு வந்து வெளியில காட்டணும். நம்மளுடைய செயல்பாடுகள் அந்த அளவுக்கு.